Hi friends, welcome to Kavin and Sarvin diary. வாங்க, இன்றைக்கி நான் ஒரு புது grinder வாங்கியிருந்தேன். அதை பற்றின ஒரு ரிவ்யூ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அது பார்த்திங்கன்னா ULTRA brand 2.5 litre வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு 8600. இதிலே அல்ட்ராலே பார்த்திங்கன்னா 2 லிட்டரும் இருந்தது. அது பார்த்திங்கன்னா 7900. அல்ட்ராலே இன்னொன்று இருந்தது. அது பார்த்திங்கன்னா டைம் வந்து செட் பண்ணுற மாதிரி இருந்தது. அதில் இப்போ நம்ம ஒரு 20 மினிட்ஸோ இல்லை ஹாஃப் அன் ஹவரோ செட் பண்ணிட்டோன்னா அந்த டைம் வரைக்கும் ஓடும், அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆயிரும். அந்த மாதிரி இருந்தது. அது பார்த்திங்கன்னா நான் அபோவ் 9000 இருந்தது. நான் சரி 2.5 லிட்டரே வாங்கிக்கலாம், வாங்குறது வந்துட்டு இது எப்பயாவது தான் வாங்குகிறோம், அதனால் கரெக்டாக நல்லா வாங்கிடலான்னு 2.5 லிட்டர் வாங்கிட்டேன். இது வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ப்ளஸ்ஸு நிறைய பேரோட ரிவ்யூ கமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வாங்கியிருக்கேன். என்கிட்ட ஆல்ரெடி பழசு பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை பிராண்ட் இருந்தது. அதுவும் வந்துட்டு நல்லா எனக்கு வந்து மாவு அரைச்சிது. அது பார்த்தீங்கன்னா அபோவ் நியர்லி 8000 எனக்கு கூட இருந்தது. கொஞ்சம் லாஸ்ட் டைமில் தான் அது வந்து ஒர்க் ஆகலை. ஒர்க் ஆகலை மீன்ஸ் அது கிரைண்டர்லாம் நல்லா இருக்குது, நல்லா ஓடுது. மாவு வந்துட்டு அரைக்கிறதுக்கு தான் ரொம்ப டைம் எடுத்துக்குது. ஒரு உரல் அரிசியோ இல்லை உளுந்தோ போட்டோன்னா ஒரு 45 மினிட்ஸ் to 1 hour எடுத்துக்குது. அதுதான் அதில் வந்துட்டு இப்போது எனக்கு வந்து ப்ராப்ளமாக இருந்தது. அது வந்து நான் பெல்ட்டும் மாற்றி பார்த்துட்டேன், ப்ளஸ் சர்வீஸ் பண்ணியும் பார்த்துட்டேன். அப்பயுமே வந்து சரியாகலை. அதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு சரி வேறு வாங்கலான்னு வாங்கியிருந்தேன். இது அல்ட்ராவில் பார்த்திங்கன்னா இந்த கல்லும் வந்துட்டு இப்படி தனியாக எடுத்துடலாம். அதில் இருக்க அந்த மாவு அரைக்கிற அந்த ட்ரம் இருக்குல்ல, அதையுமே தனியாக நம்ம எடுத்து மாவு அள்ளிக்கலாம். அந்த மாதிரி இருந்தது. இது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இதை எடுத்தோம் அப்படின்னா இது ஓப்பன் ஆயிரும். இந்த கல்லும் செட் பண்ணுறது பார்த்திங்கன்னா மேலே வந்து நமக்கு பிக்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்து தான் கரெக்டாக நம்ம ஃபிட் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க கடையில் வாங்குறப்போ. நம்ம மாற்றி இந்த பக்கம் அந்த மாதிரிலாம் செட் பண்ணால் அது வந்து கரெக்டாக இருக்காது, ஏதாவது ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் மாவு அரைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு கிளாஸ் வந்துட்டு அரிசியோ உளுந்தோ போடும்போது ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுதான் இது கிரைண்டரோட வாரண்டி கார்டு. இது வந்து 5 இயர்ஸ் வாரண்டி. இன்கேஸ் உங்களுக்கு வந்துட்டு 5 இயர்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா கஸ்டமர் கேர் கால் பண்ணுங்கள், அவங்க வந்து வீட்டிலே வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பட்டர்ஃப்ளையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு ப்ராப்ளம்னு எதுவுமே கிடையாது. ரொம்ப நாள் யூஸ் பண்ணி அது மிஷின் வந்துட்டு கரெக்டாக ஃபாஸ்ட்டாக சுற்றலை, அதுதான் எனக்கு ப்ராப்ளம். அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம வேறு எதாவது வாங்கலான்னும் போது தான் நான் வந்து பட்டர்ஃப்ளை சூஸ் பண்ணேன். நம்ம வந்து அதே பட்டர்ஃப்ளைலே நம்ம போக மாட்டோம் இல்லையா, நம்மக்கிட்ட இருந்து நம்ம ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம்னா சரி வேறு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணது தான் வந்து ULTRA.
நான் ஏதாவது இந்த ரிவ்யூ சொல்கிறதுல பாசிட்டிவ் இல்லை நெகட்டிவ் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கும் சரி, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ULTRA வந்துட்டு பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் வந்து அதிகமாக வராது, ரொம்ப நாளுக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்ததுனால தான் நான் வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு கல்லும் எடுத்துடலான்னு காமிச்சிருந்தேன் இல்லையா, இதே மாதிரி இந்த ட்ரம்மும் வந்துட்டு தனியாக நம்ம எடுத்து மாவு வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். ப்ளஸ் அரைக்கிறப்பவே வந்துட்டு நம்ம சைடில் அந்த ஹோல்டர்லும் இருக்கும், நம்ம சைடில் இருந்து தான் அப்படியே அள்ளுற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் பொறுமையாக அள்ளுற மாதிரி தான் இருக்கும். அதுதான் வந்து இதில் கொஞ்சம் ட்ராபேக்குன்னு நான் சொல்வேன், மற்றபடி எதுவுமே இல்லை. இதுவே வந்துட்டு நான் அந்த 2 லிட்டர் கிரைண்டர்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, 2 லிட்டர் டைமர் செட் பண்ணுறது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்துட்டு கல் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஹோல்டர் கீழே இருக்கா, ஆனால் அதில் வந்து சைடில் இருக்கும். அதுதான் வந்துட்டு அதுலேயும் கொஞ்சம் மாவு அள்ளுறது கஷ்டமாக இருக்கும். Thank you for வாட்சிங்.